ஓகே. போ.
பிறப்பும் பிறந்திருத்தேன் எம்பெருமானே. இன்றைக்கி நம்ம திருவாரூரில் இருக்க ஹரித்வார மங்கலத்துக்கு வந்திருக்கிறோங்க. இங்குள்ள சுவாமியோட பேர் பாதாளீஸ்வரர், பாதாள வரதர். தாயாரோட பேர் அலங்காரவல்லி, அலங்கார நாயகி. தலவிருட்சம் மன்னி. தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். புராண பெயர் அரைத்த பெரும்பாலி. ஊர் அது ஹரித்வார மங்கலமாயர். இங்கு சம்பந்தர் தன்னோட தேவார பாடல் பாடியிருக்கிறாரு.
கறையர் வாயில் மொழி மானோடு வெண்மாலுக் கறைகொள் சூலமுடைக் கையர் காரர் தரும் நற்கொள் கொன்றை நயந்தார் கரும் சென்னி மேல் பிறையர் கோயில் அரைத்த பெரும்பாழியே
என திரு ஞானசம்பந்தர் பாடுறாரு. இத்தலத்தோட பெருமை என்னன்னா, சிவனின் திருவடி தரிசனம் காண விஷ்ணு பூமியை தோண்டிய பள்ளம் இன்றும் மூலஸ்தானத்தில் உள்ளது. இதை கல் வைத்து மூடியுள்ளார்கள். சிவனின் பன்றியின் கொம்புகளை ஒன்றை முறித்து தன் மார்பின் அணிந்து கொண்டதாக தல வரலாறு கூறுகிறது. சிவனின் பஞ்ச ஆரண்ய தலங்களில் இதுவும் ஒன்று. திருக்கருகாவூர் உஷகாலம், அவளிநல்லூர் காலசாந்தி, ஹரித்வாரமங்கலம் உச்சிக்காலம், ஆலங்குடி சாயர்ச்சை, திருக்கொள்ளம்புதூர் அர்த்தஜாம பூஜை இந்த ஐந்து தலங்களும் ஒன்றாக தரிசிப்பது சிறப்பு. ஹரித்வாரமங்கலத்தில் உள்ள இறைவன் தரிசித்தால் ஹரித்துவார் தரிசித்த பலன் கிடைக்கும் என்பர். பாதாள ஈஸ்வரை தரிசித்தால் கடன் தொல்லை நீங்கும். அம்மன் துர்க்கை அம்சமாக இருப்பதால் துர்க்கைக்கு தனி சந்நிதி கிடையாது. சிவன் நவகிரகங்களின் அதிபதி என்பதால் நவகிரகங்களுக்கு தனி சந்நிதி கிடையாது. இறைவனை தரிசித்தாலே அனைத்து தோஷங்களும் விலகும். சிவனுக்கு வலது பக்கம் அம்பாள் கிழக்கு நோக்கி இருப்பதால் இதை கல்யாண கோலம் என்பார்கள். இங்குள்ள தட்சிணாமூர்த்தி மிகவும் சிறப்பு. இத்தலத்தோட வரலாறு என்னன்னா, பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் தன்னில் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்டது. இதில் சிவனது பாதத்தையும் திருமுடியையும் யார் முதலில் தரிசிக்கிறார்களோ அவர்களே பெரியவர்கள் என்ற நிபந்தனை போட்டியில் ஆரம்பமாகியது. பிரம்மா அன்னப்பறவையில் ஏறி திருமுடியை தரிசிக்க கிளம்பினார். ஆனால் திருமுடியை தரிசிக்க முடியவில்லை. அப்போது சிவனின் தலைமுடியில் தாழம்பூ கீழே வந்து கொண்டிருந்தது. தாழம்பூவை பார்த்த பிரம்மா தன் சிவனை திருமுடியை தரிசித்ததாக பொய் கூறும்படி சொன்னார். தாழம்பூவும் ஒத்துக்கொண்டது. இதையறிந்த சிவன் தாழம்பூவை பூஜைக்கு உபயோகப்படுத்தக்கூடாது என்றும் பிரம்மாவுக்கு பூமியில் கோயில்கள் இருக்கக்கூடாது என்றும் சபித்தார். விஷ்ணு வராக பன்றி அவதாரம் எடுத்து பூமியை குடைந்தார். சிவனின் திருவடியை பார்க்க முயன்றார். ஆனால் முடியவில்லை. தன் தோல்வியை ஒப்புக்கொண்டார். விஷ்ணு இத்தலத்தில் தன் பூமியை துவாரம் போட்டு சிவனின் திருவடியை தரிசித்த தேடினார்.
எனவே இத்தலம் ஹரி விஷ்ணு துவாரம் பூமி துளையிடுதல் மங்கலம் ஊர் ஹரித்துவாரமங்கலம் என ஆனது.
இருக்கிறாரு. ஆனால் துர்க்கை அம்மனை காணோம். தீர்த்தமாட்டிருக்கு. நவகிரகங்களில் சூரியன் மட்டும்தான் இருக்கிறாரு, மற்ற யாருமே இல்லை. ஏன்னே தெரியல, சூரியன் மட்டும்தான் இருக்கிறான். அப்படி பைரவர், விசாலாட்சி, விஸ்வநாதர், லிங்கம். ஈஸ்வரர். மணி.
ஹரித்வாரமங்கலம் அருள்மிகு அலங்கார வள்ளி அம்பிகா சமேத ஸ்ரீ கோயிலிலிருந்து தெய்வீக இசைக்கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
வவ்வாலாட்டிருக்கு.
நேரம் மதியம் 12 மணி.